வணக்கம். மூன்று கட்சிகள், மூன்று மாஸ்டர் பிளான்கள், வெற்றி யாருக்கு? அதிமுக, திமுக என்ற இருபெரும் கட்சிகளும் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றே ஆக வேண்டும் என முனைப்போடு செயல்பட்டு வருகிறது. புதிதாக தொடங்கப்பட்ட தமிழக வெற்றிக் கழகமும் எப்படியாவது இந்த தேர்தலில் வெற்றி பெற்று முதல் முறையாக எம்ஜிஆரை போன்று ஆட்சியை பிடித்துவிட வேண்டும் என்று செயல்பட்டு வருகிறார்கள். எனவே மூன்று கட்சியும் தற்பொழுது தமிழகத்தில் வெற்றி முனைப்பில் செயல்பட்டு வருகிறது. குறிப்பாக ஆளும் கட்சியான திமுக இரண்டாவது முறை வெற்றியை பதிவு செய்து திமுகவினுடைய வரலாற்றில் தொடர்ந்து வெற்றி பெற்ற கட்சி என்ற ஒரு புதிய வரலாற்றை படைக்க திட்டமிட்டிருப்பதாக சொல்லப்பட்டு வருகிறது. சமீபத்திய கருத்து கணிப்புகளும் மீண்டும் திமுகவே ஆட்சியை கைப்பற்றும் என்றே கூறப்பட்டு வருகிறது. காரணம், திமுக அரசின் மீது சொல்லும்படியான பெரிய எதிர்ப்புகள் இல்லை என அவர்கள் நினைத்தாலும் தற்பொழுது ஏற்பட்ட மழை வெள்ள பாதிப்பு, அதில் ஏற்பட்ட நிவாரண குளறுபடிகள், இதேபோன்று அண்ணா பல்கலைக்கழகத்தில் மாணவிக்கு ஏற்பட்ட பாலியல் வன்புணர்வு போன்ற வழக்குகள் திமுகவிற்கு மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தி வருகின்றன. எதிர்க்கட்சிகளும் இதனை கையில் எடுத்துக்கொண்டு யார் அந்த சார் என்ற வார்த்தையை ட்ரெண்டிங் செய்து போராட்டத்தில் குதித்து வருகின்றன. இதுபோன்ற சூழ்நிலையில்தான் திமுக இந்த முறை வெற்றி பெறுவதற்கு சென்ற முறை பிரசாந்த் கிஷோரை தேர்தல் வியூக கணிப்பாளராக நியமித்தது. ஆனால் பிரசாந்த் கிஷோர் அவர் பீகாரில் கட்சி தொடங்கியிருந்தார். அவரது கட்சியே பீகாரில் தோல்வியை அடைந்துவிட்டது. எனவே பிரசாந்த் கிஷோரை விட அவரை விட பவர்ஃபுல்லாக ஒரு வியூகத்தை அமைக்கக்கூடிய நிறுவனமாக தற்பொழுது ஷோ டைம்ஸ் நிறுவனம் செயல்பட்டு வருகிறது. எனவே பிரசாந்த் கிஷோரை விடுத்து திமுக ஷோ டைம்ஸ் நிறுவனத்தோடு பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகிறது. ஷோ டைம்ஸ் நிறுவனம் ஆந்திராவில் சந்திரபாபு நாயுடுவுக்கு தேர்தல் வியூக செயலாளராக செயல்பட்டு வந்தது. எனவேதான் ஆந்திராவினுடைய ஜெகன்மோகன் ரெட்டியை வீழ்த்தி மிகப்பெரிய வெற்றியை அடைந்தார் தெலுங்கு தேச கட்சியின் தலைவரான திரு சந்திரபாபு நாயுடு. இதே ஷோ டைம்ஸ் நிறுவனம்தான் மகாராஷ்டிராவில் ஏக்நாத் ஷிண்டே அவர்களுக்கு தேர்தல் வியூக கணிப்பாளராக செயல்பட்டது. குறிப்பாக சிவசேனாவின் உத்தேவ் தாக்கரே அணிதான் வலிமையானது என அனைவரும் கூறி வந்தாலும் கூட ஏக்நாத் ஷிண்டே அணியை வலிமை பெறச் செய்தது இந்த ஷோ டைம்ஸ் நிறுவனம்தான் என்று கூறப்பட்டு வருகிறது. இதுபோன்ற சூழ்நிலையில்தான் திமுக ஷோ டைம்ஸ் நிறுவனத்தோடு ஒப்பந்தம் செய்துள்ளதாக கூறப்படுகிறது. அதற்கு அடுத்ததாக எதிர்க்கட்சியான அதிமுக தற்பொழுது பிரசாந்த் கிஷோரை அணுகியுள்ளதாக சொல்லப்படுகிறது. அதற்கு காரணம் அர்ஜுன் ஆதவ் தான் என்று சொல்லப்பட்டும் வருகிறது. ஏற்கனவே பிரசாந்த் கிஷோரை திமுகவிற்காக தேர்தல் பணிக்கு தமிழகத்திற்கு கூட்டி வந்ததே நான் தான் என வெளிப்படையாக பேசியிருந்தார். இப்பொழுது திமுகவினுடைய எதிரியாக மாறிவிட்ட அர்ஜுன் ஆதவ் அவர்கள் அதிமுகவிற்காக பிரசாந்த் கிஷோரிடம் பேசி வருவதாக சொல்லப்படுகிறது. மிக விரைவில் அதிமுக பிரசாந்த் கிஷோரின் ஐபேக் டீமோடு ஒப்பந்தத்தை மேற்கொள்ளும் என்று சொல்லப்படுகிறது. மேலும் எடப்பாடி பழனிசாமிக்கு இது வாழ்வா சாவா என்ற தேர்தல் என்பதனால் இந்த தேர்தலில் வெற்றி பெற்றே ஆக வேண்டும் என்ற முனைப்பில் அதிமுகவும் செயல்பட்டு வருகிறது. சமீபத்தில் கட்சி தொடங்கிய விஜய் அவர்கள் தனது முதல் மாநாட்டிலிருந்து அனைவருக்குமான தலைவர் அம்பேத்கர் என்ற பொதுக்கூட்ட மேடை மற்றும் சமீபத்தில் ஆளுநரை சந்தித்தது என அனைத்தையும் வடிவமைத்து கொடுப்பது திரு ஜான் ஆரோக்கியசாமி என்ற ஒரு தேர்தல் வியூக கணிப்பாளர் தான். அவரது மாஸ்டர் மைண்டின் அடிப்படையில் தான் விஜய் அவர்கள் செயல்பட்டு வருகிறார். விஜய் அவர்களினுடைய முதல் மாநாட்டின் முதல் பேச்சு அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது. இந்த உரையை தொகுத்து கொடுத்ததே ஆரோக்கியசாமி தான் என்று கூறப்படுகிறது. இவர் ஏற்கனவே தமிழகத்தில் பாட்டாளி மக்கள் கட்சிக்காக வேலை செய்தவர். பாட்டாளி மக்கள் கட்சிக்கு இருந்த பின்னடைவையெல்லாம் நீக்கி மீண்டும் ஒரு வலிமையான கட்சியாக உருவாக்கியதில் இவருக்கு மிக முக்கிய பங்கு இருப்பதாக கூறப்படுகிறது. மேலும் மகாராஷ்டிராவில் தேசியவாத காங்கிரஸ் கட்சிக்கும் இவர் தேர்தல் வியூக கணிப்பாளராக செயல்பட்டுள்ளார். வெளிநாடுகளிலும் பல கட்சிகளுக்காக பணிபுரிந்துள்ளதாக சொல்லப்படுகிறது. எனவே இவரை தமிழக வெற்றிக் கழகம் ஒப்பந்தம் செய்துள்ளது. மூன்று கட்சிகளும் மூன்று தேர்தல் வியூக கணிப்பாளர்களை ஒப்பந்தம் செய்துள்ளது. வெற்றி பெறுவது யார் என்பதுதான் தற்பொழுதைய கேள்வி. நன்றி.